Hello viewers, Pandian store new promo. பாண்டியனுடைய பர்த்டேவை ரொம்ப சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணணுன்ட்டு எல்லா பிளானுமே வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல செலிப்ரேஷன் பண்ணும்போது பாண்டியன் கோவப்பட்டு திட்டிடுறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லாம் வீண் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி பிளான் பண்ணிங்கன்னு இது மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம்னு சொல்கிறாங்க. பாண்டியன் கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரும்மா, இதெல்லாம் எனக்கு வேணும்னு அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லு, இங்கேயே வந்து நிலமையில வேறு வேறையாக இருக்குது, இப்போ வந்து இவ்வளோ காசு செலவு பண்ணி பண்ணணும்னு என்ன அவசியம்ன்றாங்க. இவ்வளோ பணம் எங்கே வந்ததோ அப்படி இப்படின்ட்டு நொய்ய நொய்யன்னு பாண்டியன் கேள்வி கேட்டு அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திடுறாங்க. அந்த பர்த்டேவையும் அவங்களால நினைச்ச மாதிரி வந்து ஒழுங்காக கொண்டாட முடியாது, ஃபீல் பண்ணிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அப்புறம் கோமதி இருந்துட்டு என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, அவங்க ஏதோ ஆசையை வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனால் நீங்க என்னன்னா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க மனசு எந்த அளவுக்கு வருத்தப்படும், கொஞ்சமா யோசிக்கிறீங்களான்றாங்க. என்னதை போய் யோசிக்கிறது கோமதி, அவங்க பண்ணது தப்பு தானே, அவங்க என்னங்க தப்பா பண்ணாங்க, உங்களோட பிறந்த நாளை கொண்டாடணும்னு மருமகங்க அவ்வளோ ஆசைப்பட்டாங்க, பசங்களுக்கு அந்த ஞாபகம் இருக்கோ இல்லையோ, மருமக அந்த அளவுக்கு ஞாபகம் வச்சு எல்லாம் பண்றாங்க, அதை நினைச்சு பெருமை பண்ணணும், இப்படி பண்ணி அவங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க நீங்கன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு கோமதி பாண்டியனை திட்டுறாங்க. அதனால பாண்டியன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பாண்டியன் சொன்ன விஷயங்களை நினைச்சு மூணு மருமகமே பயங்கர ஃபீலிங்ல இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்றதை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.